ஒரு ஊரில் ராமு என்ற சிறுவன் இருந்தான். அவனுக்கு பெரிய கனவு இருந்தது. அவன் ஒரு சிறந்த ஓவியனாக வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் ராமுவின் ஓவியங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அவன் வரைந்த படங்கள் பெரும்பாலும் கோணலாகவும் நிறங்கள் பொருத்தமில்லாமலும் இருந்தன. பல பேர் அவனை கேலி செய்தார்கள். உன்னால் ஓவியம் வரைய முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் ராமு மனமுடைந்து போகவில்லை. தனது கனவை விடவில்லை. அவன் தினமும் பயிற்சி செய்ய ஆரம்பித்தான். ஓவியம் வரைவதில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக்கொண்டான். பல ஓவியங்களை வரைந்து தனது தவறுகளை திருத்திக் கொண்டான். பல மாதங்கள் கழிந்தன. ராமுவின் ஓவியங்கள் இப்போது மிகவும் அழகாக இருந்தன. ஒரு நாள் ஊரில் ஓவியப் போட்டி நடந்தது. ராமுவும் அந்த போட்டியில் கலந்து கொண்டான். அவன் வரைந்த ஓவியம் எல்லோரையும் கவர்ந்தது. ராமு அந்த போட்டியில் முதல் பரிசு பெற்றான். ராமுவின் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை சொல்கிறது. முயற்சி செய்தால் எந்த லட்சியத்தையும் அடைய முடியும். தோல்விகள் வந்தாலும் மனம் தளராமல் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். இந்த கதை முயற்சித்துக் கொண்டே இரு, உன் லட்சியத்தை அடையும் வரை என்ற கூற்றின் வலிமையை நமக்கு உணர்த்துகிறது. நன்றி.